என் தங்கப்பிள்ளையே, மங்கள செவ்வாய்க்கிழமையினுடைய விடியலில் உனக்கான வெற்றியை உன் கைகளில் ஒப்படைப்பதற்காக இந்த வராகி நான் வந்திருக்கின்றேன். வெற்றி செய்தியோடு வந்த தாயை காக்க வைக்காமல் நீ என்னவென்று தெரிந்து கொள்வாயா? உனக்காக வருகின்ற இந்த வராகியினுடைய அன்பை நீ ஒருபோதும் உதாசீனம் செய்து விடாதே. உன்னை தேடி நான் வந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கானதாக அழகாக மாறப்போவதை நீ எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். நான் இருந்து உனக்கு நடத்துவது எல்லாமும் உனக்கு எந்த சூழ்நிலையிலும் நீ விரும்பிய ஒன்றை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும் நேரம், உனக்கு எல்லாவற்றையும் சரியாக எடுத்துச் சொல்லும் நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் கவனித்து இந்த விடியலை உனதாக்க நான் வந்திருக்கின்ற இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் என்னை நீ தவிர்த்து விடாதே. இந்த சூழ்நிலைகள் எல்லாமும் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த வராகியின் அன்பை பெற்று உனக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடைய வேண்டும் என்று விதித்திருக்கும் பொழுது அதை யாராலும் மாற்றிவிட முடியாது. அதை யாராலும் அவ்வளவு சுலபமாக விட்டுவிடவும் முடியாது. உனக்கென்று நான் தர நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கென்று நான் கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு அதிசயங்களையும் நீ நிச்சயமாக என்னவென்று உணர வேண்டும். வராகியினுடைய அன்பு எந்த நிலையிலும் உன்னை மீட்டெடுக்கும் என்பதனை நீ நம்பிவிட்டால் அது போதும். இந்த வராகியினுடைய அன்பு எப்பேற்பட்ட காலத்திலும் உனக்கானதை உன் கண் முன்னால் நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இதுவரையிலும் என் பிள்ளை நீ ஏற்றுக்கொள்ளும் இந்த தருணங்கள் இனிமேல் உனக்கு என்னவாக மாறப்போகிறது என்பதனை நீ கண்கூடாக காணத்தான் போகின்றாய். உன்னை இது போன்ற நிலைக்கு ஆளாக்கியவர்களை நீ நிச்சயமாக தெளிவாக உணரத்தான் போகின்றாய். எப்படிப்பட்ட சிந்தனைகளும் எண்ணங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்களை கொடுக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படிப்பட்ட உணர்வுகள் உன்னுடைய வாழ்க்கையை உன் வசமாக்குகிறது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நடந்து முடிந்ததை எல்லாம் நினைத்து நீ கலங்கிக் கொண்டிருப்பதை விட உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று சரியாக உணர வேண்டும். உனக்கு நடக்கக்கூடிய நம்பிக்கையை எல்லாம் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். விடை தெரியாத வாழ்க்கை என்று நீ யோசிக்கிறாய். ஆனால் எந்த கேள்விக்கும் பதில் இல்லாமல் இல்லை. வாழ்க்கை கொடுக்கின்ற எல்லா கேள்விகளுக்கும் ஒரு பதில் இருக்கிறது என்பதனை யாரும் மறக்கக்கூடாது. அதுபோல இந்த வாழ்க்கை உன்னிடம் கேட்ட பல கேள்விகளுக்கான பதில் உன்னிடம் இருக்கிறது என்பதனை நீ மறக்காமல் இருந்தாலே போதும். உன்னை சுற்றி நடப்பதையும் உன்னை சூழ்ந்து வந்து இந்த வாழ்க்கை நடத்துவதையும் நீ என்னவென்று சரியாக உணர்ந்திடுவாய்.
நீ ஏதுவென்று சரியாக புரிந்திடுவாய். மனமுடைந்து விடாதே, மனம் கலங்கி விடாதே. இந்த சூழ்நிலைகள் இந்த தாயின் அருளோடு உனக்கு என்ன கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக நிறைவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது என்பதனை நீ மறந்து விடாதே. எதையுமே எதிர்பார்த்து இந்த வாழ்க்கை நமக்கு எந்த விதமான சந்தோஷங்களையும் கொடுத்து விடுவதில்லை. எல்லாமும் என்றோ ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் நாம் விரும்புகின்ற அதிசயத்தை நமக்கு நடத்தும் என்பது இங்கு ஒவ்வொருவரினுடைய நம்பிக்கையாக இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கலங்கி தவிக்க வேண்டிய அவசியம் இல்லை அல்லவா? எத்தனையோ முறை உனக்கு இந்த தாயானவள் உன் முன்னால் நின்று பல விஷயங்களை எடுத்துச் சொல்லி இருக்கின்றேன். உன் முன்னால் நின்று இதுதான் உன் வாழ்க்கை என்று உனக்கு உணர்த்தி இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் வருந்தி இருக்கக்கூடாது. நீ எதற்காகவும் வேதனைப்பட்டு நின்றிருக்க கூடாது. உனக்கென்று நான் எடுத்துச் சொல்லும் எல்லா சூழ்நிலைகளையும் நீ சரியாக கவனித்திருக்க வேண்டும். உனக்கென நான் எடுத்துச் சொல்லும் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று தெளிவாக புரிந்திருக்க வேண்டும். நான் இருக்கும் காலம் உனக்கு நல்லதை சொல்லும் காலம் என்பதனை நீ உணர்ந்திருந்தால் அது போதுமல்லவா? எல்லாவற்றிலும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீ விரும்பியது போன்ற ஒரு வெற்றி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் உன் தாயானவள் உனக்கென்று சொல்ல நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ ஒன்றன் பின் ஒன்றாக சரியாக தெரிந்து கொள்ள தயாராக இரு. ஒன்றன் பின் ஒன்றாக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று உணர்ந்துவிட தயாராக இரு. இனிமேல் நான் சொல்வதை உனக்கு தெளிவாக சொல்லிக் கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நான் உனக்கென்று ஏற்படுத்தி தருகின்ற விஷயங்களை நீ நிச்சயமாக மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த இடத்திலும் எந்த சந்தர்ப்பத்திலும் உனக்கு கிடைக்கின்ற உண்மைகளை நீ விட்டு விடாதே. உனக்கு வருகின்ற எந்த ஒரு விஷயங்களையும் நீ தவிர்த்து விடாதே. உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நல்லதாக நடக்கும். இந்த நேரம் என் பிள்ளை நீ கலங்காமல் நின்று உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெளிவாக புரிந்து கொண்டால் அது போதும். மாற்றங்கள் உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக பலவிதமான சூழ்நிலைகளுக்குள் கொண்டு வந்து நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. இந்த தருணங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையின் அத்தனை விஷயங்களையும் உனக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த நொடி முதல் உனக்கென்று நான் சொல்லித் தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை நீ கவனமாக உணர்ந்திட வேண்டும். ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கும் அத்தனையிலும் உன் வெற்றியை நீ உறுதி செய்ய வேண்டும். நீ முடங்கி கிடந்தாயானால் சிலந்தியும் உன்னை சிறைபிடித்து விடும். அதனால் எழுந்து நட. எரிமலையும் உனக்கு வழிகொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எல்லாவற்றையும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையின் அத்தனை வெற்றிகளையும் நீ உணர வேண்டிய நேரம். மனமுடைந்து விடாமல் என் பிள்ளை நீ ஆசைப்படுகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் மனத்தெளிவோடு பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் இது என்பதனை நீ மறந்து விடாதே. கலங்கி தவிப்பதை விட இந்த வாழ்க்கையில் எதையும் யோசித்து நீ வருந்தி கொண்டிருக்காமல் உனக்கான ஒவ்வொன்றும் மனநிறைவோடு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அதற்கு ஏற்றது போல நீ எப்பொழுதும் மனத்தெளிவோடு இருந்து உன்னுடைய நம்பிக்கையில் இந்த வாழ்க்கையை நீ உறுதி செய்ய வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனை நேரம் உனக்கு என்ன கொடுத்தது என்று சொல்லி நீ பதறிக்கொண்டிருக்காமல் இனி உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை நீ உண்மை என்று உணர்ந்து உனக்காக நான் வருகின்ற இந்த நேரங்களை நீ சரியாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ நம்பிக்கையோடு எதையுமே எதிர்கொள்ள துணிய வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. சுற்றி எல்லோரும் உயர்ந்து கொண்டிருக்க நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கின்றேன் அம்மா என்று புலம்பாதே. உனது திறன் வேறு, களம் வேறு, காலம் வேறு. நீ நிச்சயமாக ஒரு நாள் வெற்றி பெறுவாய். அதற்கான நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. நம்பிக்கை இழக்காமல் நீ முன்னேறு. எப்பொழுதும் உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எப்பொழுதும் உன்னோடு நான் வருகிறேன் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். கந்தனிருந்து உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லும் ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை நீ தெளிவாக தெரிந்து கொள்ளும் பொழுது அந்த விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு சரியான புரிதலை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. சட்டென்று ஒரு நொடியில் உன்னுடைய வாழ்க்கை ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு மாற்றி கொடுக்க வேண்டிய நேரம் நெருங்கி வந்து விட்டது. இனி உன்னை சுற்றியும் உன்னை தேடியும் நான் வந்து நடத்தக்கூடிய இந்த விஷயங்கள் அத்தனையும் இனி உன்னை எப்பொழுதுமே சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. பெருமகிழ்ச்சிக்குள் உன்னை கொண்டு வந்து இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணங்களையும் உனக்கென்று மீட்டு கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நான் இருக்கும் நேரத்தை நீ உனதாக்கிக் கொள்ள வேண்டும். நான் இருக்கும் நேரத்தில் உன் வாழ்க்கையை நீ நிம்மதியோடு உனக்கென்று பெற்றுக்கொள்ள வேண்டும். அத்தனை தருணங்களும் அத்தனை விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக என்னவென்று புரியக்கூடிய நேரம். இனி உனக்கு நான் சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் உன்னுடைய வாழ்க்கையை உனக்கென்று உருவாக்கி தரும் என்பதனை நீ மறக்காதே. தெய்வத்தை மனதார நினைக்கின்ற பிள்ளைகள் நிச்சயமாக வாழ்க்கையில் பல தோல்விகளை சந்திப்பார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பல சோதனைகளை தாங்குவார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதையெல்லாம் தாண்டியும் இதையெல்லாம் கடந்தும் ஒரு விஷயம் நடக்கும். இதை எல்லாவற்றையும் தெரிந்து ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் நடக்கும். அப்பொழுது உனக்கு உன்னை பற்றிய பல உண்மைகள் புரிய வரும். உன்னை பற்றி பல சந்தோஷமான விஷயங்கள் உனக்கு என்னவென்று தெரிய வரும். அதனால் எதற்குமே என் பிள்ளை நீ வருந்திக் கொண்டும் வேதனைப்பட்டும் கொண்டிருக்காதே. உன்னை தொடரும் இந்த தருணங்கள் இனி உனக்கு பேரதிர்ஷ்டங்களை எல்லாம் நிச்சயமாக என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. மிகப்பெரிய அதிசயங்களை கண்டு இந்த வாழ்க்கையை நிச்சயமாக உனக்கு நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். தயங்கி நின்று வாழ்க்கையில் எதையுமே தொலைக்காமல் விருப்பத்தோடு எதையுமே நீ ஏற்றுக்கொள்ள பழகிப்பார். அது கஷ்டமோ சந்தோஷமோ எதுவாக இருந்தாலும் உன்னுடைய விருப்பத்தோடு நீ ஏற்றுக்கொள்ள தொடர்ந்து விட்டாயானால் அது உனக்கு மேலும் மேலும் பல நல்ல பலன்களை கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மேலும் மேலும் உனக்கான மகிழ்ச்சியை அது கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உனக்குள் இருக்கின்ற உண்மைகளை நான் இனிமேல் நிச்சயமாக உனக்கு எப்பொழுதும் சரியாக எடுத்துச் சொல்லி விடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு எல்லா விஷயங்களையும் நான் முன்னின்று நடத்தி விடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா தருணங்களிலும் நாம் ஆசைப்படுவது போல இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்க வேண்டி யோசிக்கிறதோ அதையெல்லாம் சரியாகவே கொடுக்கும் என்பதனை முதலில் நம்பு. நான் எதிர்பார்க்கின்ற உண்மைகளை எல்லாம் இந்த வாழ்க்கை நமக்கு நிறைவாகவே உணர்த்தும் என்பதனை நீ நம்பு. அது போதும், அது ஒன்றே போதும். எந்த நிலையிலும் உன்னை இந்த வாழ்க்கை நிச்சயமாக துன்பப்படுத்தாது என்பதனை நீ புரிந்து கொள். எந்த நிலையிலும் நீ வேதனைப்படுத்தாதே என்பதனை நீ புரிந்து கொள். உனக்குள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளும் இனிமேல் தான் வெளிவரும். உன்னை யாரென்றே உனக்கு அடையாளப்படுத்தும். சிறிய காரியங்களில் நம்பிக்கையோடு இருந்தால் நிச்சயமாக அது உன்னுடைய வலிமையை உனக்கு காண்பித்து கொடுக்கும். அதுபோல இனி வரக்கூடிய பெரிய விஷயங்களையும் நீ சரியாக செய்திடுவாய்.
பிடித்தவர்கள் புரிந்தவர்கள் இந்த இரண்டிற்கும் ஒரு நூலளவு வித்தியாசம்தான் இருக்கிறது. பிடித்தவர்கள் நம்மோடு இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். புரிந்தவர்கள் நாம் எங்கு இருந்தாலும் நம்மோடு தான் இருப்பார்கள். எந்த சூழ்நிலையிலும் நம்மை விட்டு அவர்கள் விலக மாட்டார்கள். இதுதான் உண்மை. இதை புரிந்து கொண்டார்களானால் நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே நமக்கு என்னவெல்லாம் நடக்க இருக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டு பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலும் 1 அல்லது 2 நாட்களுக்குள் அது சரியாகிவிடும். ஒரு நாள் பிரச்சனைக்காக மரணம் மட்டுமே தீர்வாகும் என்று நினைத்துவிடக்கூடாது. ஒரு நாள் பிரச்சனை தானே, அதை எதிர்த்து போராட வேண்டும். நமக்காக ஒருவர் இல்லை எனில் அவர்களை விட்டு விலகி விடுவதுதான் புத்திசாலித்தனம் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நன்றாக தெரிந்து கொள். உன் மரணம் உனக்கு மட்டுமே வலிக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ எப்பொழுதுமே மறக்கக்கூடாது. உன்னை தேடி நான் வரக்கூடிய இந்த நேரங்களை உணர்ந்து உனக்கு வேண்டியபடி அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல மனநிறைவோடு நீ வாழ வேண்டும். அத்தனைக்கும் சேர்த்து இந்த தாயானவள் உன் வெற்றியை உன் கைகளில் உறுதிப்படுத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறக்காதே. வராகி சொல்கின்ற எல்லா விஷயங்களும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் வரை என் பிள்ளைக்கு எதை பற்றிய கவலையும் வேண்டாம். நான் இருக்கும் வரை உனக்கு எதை பற்றிய சூழ்நிலைகளும் வேண்டாம். உன்னை தேடி நான் வந்து கொடுக்கும் ஒவ்வொரு நிலையிலும் இனி இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெளிவாக உணர்த்தி உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை தருணங்களையும் உனக்கென்று நான் சொல்கின்ற இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையுமே இனிமேல் தெளிவுபடுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லா விஷயங்களையும் உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். தயங்காமல் இருந்து உன் வெற்றியை என்றுமே நீ உறுதிப்படுத்தி கொள்ள முன்னே வந்து கொண்டிரு. உனக்கு நான் சந்தோஷத்தை எப்பொழுதுமே நிறைவோடு சொல்லிக் கொடுக்கும் இந்த காலத்தை நீ எந்த நிலையிலும் விட்டு விடாதே. எந்த சூழ்நிலையிலும் எதையும் நினைத்து என் பிள்ளை நீ வருத்தம் கொண்டு விடாதே. உன்னை தேடி நான் இருக்கும் வரை உனக்கு எந்த பிரச்சனைகளையும் எண்ணி கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாமுமே உனக்கு நிலையான ஒரு புரிதலை நிரந்தரமாக கொடுத்து வாழ வைக்கும் என்பதனையும் நீ மறந்து விடாதே.
இது என்ன கொடுக்கிறது ஏது கொடுக்கிறது என்பதனை நிச்சயமாக நீ எடுத்துச் சொல்ல வேண்டிய காலம். உனக்காக நான் தருவதை எல்லாம் எப்பொழுதுமே உனக்கு உணர்த்தி சொல்லக்கூடிய காலம் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனையோ விஷயங்களை கடந்து புரிந்து நீ வாழ வேண்டும் என்று யோசிக்கின்ற இந்த நேரம் உனக்கு எல்லாமுமே தெளிவாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் நீ உணர்வாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். வராகி இருந்து தருகின்ற வெற்றி உன் வாழ்க்கையின் உச்சத்தை காண்பிக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.